இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியான சாப்பாட்டுக்கு அம்மா கனவா கிரேவியும் நகர மீன் குழம்பும் வச்சுருந்தாங்க. இதில் கணவாயோட டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதை பண்ணும்போது நான் வீடியோ எடுத்தேன். அதனால் ரெசிபி வேணால் இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கிறேங்க. இது வந்து மை கனவா. இதில் இருக்கிற மை பல்லு எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிடணும். அப்புறம் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு, பட்டை, ஸ்டார் சோம்பு இதெல்லாம் போட்டு கிண்டிட்டு வெள்ளைப்பூடு, கட் பண்ண சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டுட்டு 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி அதில் போட்டுருங்க. மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் பொடியை தூவி நல்லா கிண்டி விட்டுறணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கணவாயை அதில் போட்டுட்டு கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி இது ரெண்டையுமே போட்டு மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டு அப்படியே மூடி வச்சிடணும். இந்த கனவா வேகிறதுக்கு நல்லாவே டைம் எடுத்துக்கும். குக்கர்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வெந்துடும். அதுக்கு இடையில எங்கள் அம்மா மீன் குழம்பு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா நல்லா குழம்பா வந்துருச்சு. முக்கியமான விஷயம் என்னென்னா இதில் தண்ணியே ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறமா தேங்காயை அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ராவாக கொதிக்க வச்சோம். கொஞ்சம் குழம்பா வேணும்னா நம்ம வந்து இப்படியே இறக்கிடலாம். இல்லை கெட்டியாக வேணும் அப்படின்னா நல்லாவே கொதிக்க விட்டு இறக்கலாம். மீன் குழம்பு செஞ்சதால் இது எங்கள் அம்மா கெட்டியாகவே இறக்கி வச்சுட்டாங்க. ஃபைனல் டச்சாக இதில் கொஞ்சம் தாளிச்சு விட்டு அது மேலே மல்லி இலையும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.